இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு அருமையான படங்க. கடைசி வரைக்கும் மண்டையை காய வச்சிட்டானுங்க. அப்படி நடந்திருக்குமோ, இப்படி நடந்திருக்குமோ, அவன் தான் கொண்டு இருப்பானோ, இவன் தான் கொண்டு இருப்பானோ, இல்ல அந்த பேய் தான் வந்து கொண்டு இருக்குமோ, இல்ல பேய் வச்ச ஆள் தான் வந்து கொண்டு இருப்பானோ அப்படின்னு தலைய பிச்சிக்க வைக்கிற படம். வேணும்னா சந்தேகம் இருந்தா நீங்களே பாருங்க, உங்களுக்கே புரியும். இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் தி பாடின்னு 2012 ரிலீஸ் ஆன ஒரு அருமையான படம். இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்லயே காட்டுக்குள்ள ஒரு செக்யூரிட்டி எதையோ பார்த்து பயந்து போய் தெரிச்சு ஓடி வந்துகிட்டு இருக்காங்க. அப்போ ரோட்ல போற ஒரு கார்ல அடிபட்டு சம்பவ இடத்துலயே தூக்கி எறியப்படுகிறான். அந்த பக்கம் ஹாயா ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் குளிச்சுக்கிட்டு இருக்காப்ல. அவரோட டேபிள்ல அந்த இன்ஸ்பெக்டரோட பொண்டாட்டி புள்ளையோட ஒரு ஃபேமிலி போட்டோவும் இருக்கு. குளிச்சு கிழிச்சு ரெடி ஆயிட்டு ஒரு ஹாஸ்பிடலுக்கு போறாரு. போலீஸ் ஸ்டேஷன்ல வேலை பார்க்குற மத்த போலீஸ்காரங்க இவனுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ரூம்ல கொண்டு போய் காமிக்கிறாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காட்டுக்குள்ள இருந்து தெரிச்சு பயந்து ஒரு செக்யூரிட்டி ஓடி வந்துட்டு இருந்தான்ல, ரோட்ல வந்த ஒரு காரால அடிச்சு தூக்கி எறியப்பட்டான்ல, அவனை கொண்டு வந்து தான் இங்க படுக்க போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட கோமா ஸ்டேஜ்ல இருக்கான. அந்த செக்யூரிட்டி யாருன்னா காட்டுக்கு கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கிற ஒரு பிண அறையில வேலை பார்க்குற ஒரு செக்யூரிட்டி. அவன் எதுக்காக இப்படி காட்டுக்குள்ள தெரிச்சு ஓடியாரணும்? பத்தாததுக்கு அவன் அந்த பிண அறையில செக்யூரிட்டி வேலை பார்க்கும்போது போலீஸுக்கு கால் பண்ணி எனக்கு பயமா இருக்கு, பேக்கப் அனுப்புங்க, ஆள் அனுப்புங்க அப்படின்னு கேட்டிருந்தானா. டப்புன்னு கால் வேற கட் ஆயிடுச்சான். சோ அந்த பிண அறையில ஏதாவது நடந்திருக்குமோ இல்லையோன்னு சொல்லிட்டு அந்த பில்டிங் வந்து செக் பண்ணி பாக்குறாங்க. நிறைய போலீஸ் ஒண்ணு சேர்ந்துறாங்க. போய் செக் பண்ணி பார்த்தா இங்க என்னதாயா பஞ்சாயத்து அப்படின்னு விசாரிச்சா பிண அறையில இருந்த ஒரு பணத்தை காணோமா. பிண அறைய பாதுகாப்பா வச்சுக்கிற செக்யூரிட்டி வேலை பார்க்குற ஒருத்தன் தெரிச்சு